TNPSC வந்திருக்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உதவி வேளாண்மை தோட்டக்கலை அலுவலர் பணிகளுக்கு முழுமையான சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என TNPSC அறிவித்திருக்கிறது. உதவி வேளாண்மை அலுவலர் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் முழுமையான சான்றிதழ்களை வருகின்ற 29ஆம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று TNPSC அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNPSC, உதவி வேளாண்மை அலுவலர் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கான காலி பணியிடங்களில் நேரடி நியமனம் செய்வதற்கு விண்ணப்பதாரர்களால் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள் சரிபார்ப்புக்கு பின்னர் சில சான்றிதழ்கள் முழுமையாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய விண்ணப்பதாரர்கள் வருகின்ற 29ஆம் தேதி இரவு 11:59 மணிக்குள் விடுபட்ட மற்றும் முழுமையான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இத்தகவல் விண்ணப்பதாரர்களுக்கு குறுஞ்செய்தி, மின்னஞ்சல் மற்றும் குறிப்பானை, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய இணையதளம் மூலமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய தவறும் பட்சத்தில் அத்தகைய விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பம் முழுவதுமாக நிராகரிக்கப்படும் என்று TNPSC தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அஜய் யாதவ் தெரிவித்துள்ளார்.